வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ளே போகலாம். அசோக் நகர் 7வது அவென்யூ வீட்டில் ஒரே அமர்க்களம். ராதாவை பார்க்க வந்த பிள்ளை வீட்டாரின் கூட்டம். வழக்கமான சொஜ்ஜி பஜ்ஜியை சாப்பிட்டதும் கிளம்பினர். பெண்ணை பிடிச்சிருக்கு, போய் எழுதுகிறோம் என்ற வழக்கமான பல்லவியையும் பிள்ளை வீட்டார் சொல்ல தவறவில்லை. ராஜாராமின் வீட்டில் போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பமானது. அப்பா அம்மா நல்லவங்களாக தான் தெரியுது. ராஜாராமின் அம்மா பேச்சை தொடங்கி வைத்தாள். பையன் பளிச்சென்றிருந்தான். நம்ம ராதாவை விட நல்ல நிறம். ராஜாராமின் அப்பா சுந்தரம் குரல் கொடுத்தார். ஜாதகமும் ரொம்ப பொருந்திருக்கு, எப்படியும் முடிச்சிடலாம். ராதாவின் அப்பா ராஜாராம் நம்பிக்கையோடு பேசினார். 7-8 பையன்கள் வந்துட்டு போயிட்டாங்க, இதுவாவது முடியட்டும், திருப்பதிக்கு நடந்தே வரேன்னு வேண்டிட்டு இருக்கேன். சுந்தரம் பேசி முடிப்பதற்குள் இடைமறித்தாள் ராஜாராமின் அம்மா யசோதா. தரையில் நடக்கிறப்பவே மூச்சு இறைக்கிறது, மலை மேல் ஏறி நடக்க போறீங்களா? சுந்தரம் கப்சிப். கூட்டி கழிச்சா பையனுக்கு 6000 ரூபாய் சம்பளம் கிடைக்கிறதாம், கும்பளத்துக்கும் இடம் இருக்காம் என்று ராஜாராம் சொன்னபோது அப்பா சுந்தரம் அகல கண் விரித்தார். அவர் ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் அதிகாரி, கிம்பளத்தின் பெருமை அதிகம் தெரிந்தவர். எல்லோரும் எதை எதையோ பேசினார்கள். பேசாதவள் மங்களம் மட்டும். அவள் பேச்சுதான் ராஜாராமின் வீட்டில் சட்டம். அந்த வீட்டின் அதிபர் அவள்தான். என்ன மங்களம், எதுவும் பேச மாட்டேங்கிற? மனைவியின் முடிவை தெரிந்து கொள்ள முஸ்தீபு போட்டார் ராஜாராமன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க. ஜாதகம் ஓகே, நல்ல குடும்பம், பையன் அழகா இருக்கான். ஆனால் ரொம்ப உயரமாக இருக்கானே. ராதாவை விட ஒரு அடிக்கு மேல் உயரம். குழந்தையோட தாம்பத்திய வாழ்க்கையும் பார்க்க வேண்டாமா? இந்த வரன் வேண்டாம். முத்தாய்ப்பு வைத்து பேச்சை முடித்தாள் மங்களம். உயரமாக இருந்தா என்ன, அதுக்காக? ராஜாராம் முடிப்பதற்குள் மங்களம் நுழைந்தாள். நான் சொன்ன சொன்னதுதான். என் பொண்ணுக்கு இந்த உயரமான மாப்பிள்ளை வேண்டாம். மங்களத்தின் பேச்சுக்கு மறுவார்த்தை சொல்ல யாருக்கும் தெம்பு கிடையாது. அமைதியாக அமர்ந்திருந்த ராதா தலை நிமிர்ந்தாள். அவள் எப்போதுமே பேசாதவள். வயது 25 எட்டியும் தன் உணர்ச்சிகளை வெளிக்காட்டாதவள். அப்பா, அம்மா, தாத்தா எல்லோரும் கேட்டுக்குங்க. கல்யாணம் எனக்குத்தானே, நான் சொல்கிறேன், இந்த பையனைத்தான் நான் கட்டிக்குவேன். ராதாவின் துள்ளிய பேச்சு அனைவரையும் அசத்தியது. என்னடி பேசுகிற? அவன் உயரம் என்ன, உன் உயரம் என்ன? நான் ஒத்துக்க மாட்டேன். மங்களம் திட்டவட்டமாக பேசினாள். ராதாவின் குறுக்கீடை மங்களம் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. நீ எதுக்கு தாம்மா ஒத்துக்கிட்ட? இதோட 8 பையன்களை பார்த்தாச்சு. ஒருத்தன் கருப்புன, ஒருத்தனுக்கு மீசை இருக்குன்னு, இன்னொருத்தன் முகத்தில் பெரிய மச்சம் இருக்குன்னு. அம்மா இதை பாரு, நீ என் பேரில் காட்டுற அக்கறையை பாராட்டுறேன். ஆனால் நீ வரவங்களையெல்லாம் குத்தம் சொல்லி தட்டி கழிக்கிறத என்னால் தொடர்ந்து ஏற்றுக்க முடியாது.
ராதாவின் குரலில் ஒரு முடிவு தெரிந்தது. அதுக்காக இத்தனை உயரமானவனையா பேசி முடிக்க சொல்கிற? உயரம் பொருத்தமா இல்லைன்னா தாம்பத்திய வாழ்க்கையை ரசிக்காதுங்கிற, அப்படித்தானே? நீயும் அப்பாவும் மேலும் கீழுமாத்தானே இருக்கீங்க. நாங்களெல்லாம் உங்களுக்கு பிறக்கலையா? இப்போ வந்த பையன்தான் என் புருஷன். கல்யாண தேதியை நிச்சயம் பண்ணு, அடுத்த வருஷமே பிள்ளையை பெற்று கொடுக்கிறேன். ராதா பேசவில்லை. அவளுடைய உணர்ச்சிகள் பேசின. மங்களம் அதற்கு பிறகு பேசவே இல்லை. அவளுடைய உணர்ச்சிகள் உறைந்து போயின. இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.